இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/2/2025 தை 21 பிப்ரவரி திங்கட்கிழமை. இன்று பஞ்சமி, ரேவதி நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சிரமம், ரிஷபம் நன்மை, மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் பயம், கன்னி கவலை, துலாம் வரவு, விருச்சிகம் தாமதம், தனுசு ஜெயம், மகரம் ஆதாயம், கும்பம் வெற்றி, மீனம் ஆக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.